தேவாரம் பொருள் பெறுவதற்கு பாட வேண்டிய பதிகம். தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாத என் நாக் கைம்மல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே, இதுவோ எமையாளுமா? ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. துன்பம் வரும்போதும் சிவனைத் தவிர வேறு எவரையும் நாடாத உறுதியான பக்தனின் நிலையை இப்பாடல் வெளிப்படுத்துகிறது. சிறிய தும்மலாக இருந்தாலும் பெரிய துயராக இருந்தாலும் சிவனல்லாது வேறு எவரையும் அழைக்க மாட்டேன் என்று பக்தன் நாவால் உறுதி செய்கிறான். மும்மதில்களை எரித்த வீரனான ஆவடுதுறை அருளாளன் சிவனையே தன் ஒரே ஆதாரமாக நினைக்கிறான். இத்தனை ஆழமான பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் இருந்தும் எங்களுக்கு அருளும் பலனும் தரப்படவில்லை என்றால் அது உன் அருளாகுமா என்கிறார். இதில் பக்தனின் வேதனை, அன்பு, நம்பிக்கை ஆகியவை ஒவ்வொரு சொல்லிலும் உயிர் பெறுகின்றன. ஓம் நமசிவாய.